மோசமாக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நாங்கள் நேரடியாக சென்று வழங்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை.
දරුවෝ අතර මගේ ඉන්නේ මයි අම්මා.
தலையெல்லாம் சுத்துது கடவுளே.
கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு உள்ளம் அவங்களுக்கு கடவுள் அவங்கள உள்ளத்துல பேசுனதுக்காக நாங்க இந்த உலக தமிழ் அந்த மாணவர் ஒன்றியத்துக்கு நன்றி சொல்கிறோம். அதே போல எங்க மத்திய
நல்லா பொடியல் வந்து நல்லா பாட்டு பாடுவாங்க. அவங்கள சேர்ந்த ஒரு சின்ன பாட்டு ஒன்று பாடுவாங்க.
உன்னைத்தான் நினைக்கையில நான் தெரிஞ்சு போகல, கண்ணு ரெண்டு கலங்குதடி.
மறுபடியும் இன்றைக்கு இரண்டாவது நாளாக எங்களுடைய பயணம் வந்து தொடர்கின்றது. இன்றைய நாளில் விடிய காலமே விடிய காலமே எங்களுடைய எங்களுடைய அந்த பணியை வந்து நாங்கள் தொடங்கிவிட்டோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி பத்தாம் தேதி எங்களுக்கு எங்களுடைய இந்த வாகனங்கள் எல்லாம் உதவியை உதவி செய்கிற ஆட்களை தேடி செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க. எல்லா வாகனத்துலேயும் வந்து நாங்கள் பொருட்களை வந்து ஏற்றியாச்சு. இனி கொண்டே கொடுக்கறது தான். கூட பெய்கிற பிளானாக இருக்குது. ஃபுல்லாக மப்பும் மந்தாரமாக தான் இருக்குது. அப்படியும் இருந்தும் கூட எங்களுடைய அந்த இன்றைய பணி வந்து தொடர்ந்த வண்ணம் இருக்கும். நாங்கள் என்ன மழை பெஞ்சான, வெயில் அடித்தான, என்ன செஞ்சான, மண் சரிஞ்சால் கூட எங்களுடைய இந்த பணியை நாங்கள் விட மாட்டோம்.
ஓகே.
வணக்கம். நாங்கள் தற்போது இருக்கின்ற இடம் நுவரெலியா மாவட்டத்தில் மக உவ என்ற பகுதியிலே. இந்த பாதையை பார்த்தீர்களாயின் மண் சரிவினால் இந்த பாதை முற்று முழுதாகவே தடைப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலே இருக்கிற மக்கள் எந்தவித பொருட்களையும் கொள்ளவனவு செய்ய முடியாமல் இருக்கின்றார்கள். நடந்து கூட வர முடியாத அளவுக்கு இந்த மண் சரிவு இந்த பாதையை பாதித்திருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் திட்டமிட்டபடி எங்களுடைய நிவாரண பயணத்தின் அந்த நாங்கள் நிவாரண பயணத்தின் போது மேற்கொண்ட அந்த அவ்வளவு லிஸ்டிலேயுமே இந்த இடம் இல்லை இன்றுதான் எங்களுக்கு அறிய தந்திருந்தார்கள். அதிகாலையிலே இவ்வாறு ஒரு பகுதி இருக்கின்றது, மண் சரிவினால் மக்களுடைய போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கின்றது, சரியாக பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கும் இடம் என்று கூறியிருந்தார்கள். எனவே அந்த மக்களுக்கு நாங்கள் இந்த நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று உடனடியாக முடிவெடுத்து தற்போது எண்பத்தைந்து குடும்பங்களுக்கு மேலாக இந்த உதவியை வழங்கி கொண்டிருக்கின்றோம். பார்த்தீர்களாயின் தெரியும் இந்த பகுதிக்கு அந்த பொருட்களை எவ்வாறு அவர்கள் கொண்டு போகின்றார்கள் என்று. இவ்வாறான ஒரு பாதையில் தான் இந்த மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல வேண்டிய கடப்பாடு. எனவே இவ்வாறாக மோசமாக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நாங்கள் நேரடியாக சென்று வழங்க வேண்டியது ஒவ்வொருவரும் கடமை. முக்கியமாக அனைத்து பகுதிகளிலுமே நிவாரணப் பணிகளை மேற்கொண்டிருக்கும் அனைவருக்குமான ஒரு வேண்டுகோள், நிவாரண பகுதிகளை நேரடியாக சென்று நீங்களே பார்த்து நீங்களே கையளிப்பது மிகச்சிறந்த ஒரு சேவையாக அமையும்.
ஆமாப்பா, நாங்கள் ஒரு இரநூத்தி எண்பது பேர் இருக்கோம் மேலே.
ஆ
இரநூத்தி எண்பது பேர் இருக்கோம் மேலே.
ஆ
இந்த பொடி எங்கள் தப்பா எங்களுக்கு மேலே சாமான் தூக்கி வந்து ஆக்கி கொடுக்குறாங்க.
ஆ
சரவா ஐயோ கடவுளே,
දරුවෝ අතර මගේ
அதுலேயும் கொண்டு வர சாமானெல்லாம் பிளாக் பண்ணிக்கிட்டு பொடிங்களை மேலே வர விடாம
யார் பிடுங்கிட்டு ரொம்ப அநியாயம் செய்கிறாங்க இந்த இங்கே
දරුවෝ අතර මගේ ඉන්නේ මයි අම්මගේ.
எங்களுக்கு இந்த சாமானத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லாத அநியாயம் செஞ்சுக்கிட்டு நேற்றெல்லாம் சரியான பிரச்சனையாகி பொடிங்கெல்லாம் வர விடாம அடிக்கிறதுக்கு வந்து சாமான் டேமுக்கு கொண்டு வந்து ரோட்டை முக்கால்வாசி நீ ரோட்டை பாருங்கள், இந்த ரோட் நிலைமையில இருந்தால் பாருங்கள் எப்படி போகிறாங்க.
அதனால தான் எங்களை பணியை இப்போ முதல்ல இதில் இறங்கி வர சொன்னாங்க. இந்த பொடியங்க நேற்று கொண்டு வந்தவங்க சாமான் கூட கொடுக்காம அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு போனாங்க. எங்களுக்கு ரோட்டு தப்பா இல்லை, ரோட்டு இல்லை, கரண்ட் இல்லை,
இந்த ரோட்டில் மேலே
ගෙවලුත්
இருட்டுக்குள்ள தான் இருக்கும்.
முன்ன கொஞ்சம் மேலே வந்து பாருங்கள் என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி சின்ன சிறுசுகள்லாம் அந்த பாடுபடுது.
මේ මේ වලා තියෙන්නේ මල්ලි. ගෙදරලා තියෙන්නේ. රෑට ගින්දර වගේ ඉන්නේ. වැස්සක් එනකොට දවල්ට ඔය මිනිස්සු මේ මේ ගැවසින්ද ටිකක් හිත සැනසෙනවා.
இவங்க தூக்கிட்டு வந்து எங்களுக்கு இந்த சாமானத்தை கொடுக்குறாங்க. இவ்வளோ சாமானமும் தூக்கிட்டு வந்து இந்த மழை நேரத்தில்
அவ்வளோ அநியாயம் செய்கிறாங்க. இந்த இங்கன உள்ளவங்க போயிட்டு ஸ்கூலில் குந்திக்கிட்டு, எங்களுக்கு
මේ වගේ කවදාකවත්
அரைவாசி பேர் ஸ்கூலில்.
ஸ்கூல்லையும் இடம் இல்லை.
இன்னும் என்ன தூரம் போகணுமா?
விடிய இல்லைண்ணே சாப்பிடாம எங்கள் டீம் வலிக்கிட்டது. என்ன சொன்ன நீங்கள் இந்த டீம் இந்த மலைக்கு ஏறுறதுக்கு சரியா கஷ்டமாப்பா. சரியான கஷ்டம்ன்றத விட தலையெல்லாம் சுற்றுது. நாங்கள் வந்து எங்களோட டீம் வந்து சரியா எப்படி சொல்கிறது, வந்ததுலேருந்து டயர்டாகி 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 ஒரே வந்ததுலேருந்து இந்த இரவு படுக்கிறது வந்து ப பன்னெண்டு மணிக்கு படுப்போம். முடியப்புறம் அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் அலாம் வச்சு ஒழும்புவோம். அப்போ என்ன நடக்குதுன்னா எங்களுக்கு ஒழுங்கான நித்திரை இல்லை. ரெண்டு நாளாக ரெண்டு நாளாக மூணு நாளாக ஒழுங்கான நித்திரை இல்லை. ஆனால் ஒழுங்கான நாங்கள் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. அப்போ அப்படி இருக்கேக்க இந்த மலையில் ஏறிக்க தலையெல்லாம் சுற்றி தலையெல்லாம் சுற்றுது. கடவுளே, இங்கே இந்த வெடிப்புகளெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வெடிச்சிருக்குது வெடிச்சிருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா இங்கால இந்த இடம் இந்த இடத்தை பாருங்கப்பா. கடவுளே, கிட்ட போக பயமாக இருக்குது. அதால் இதில் நிற்கிறோம். இது ஒரு ரோட்டு, அந்த ரோட்டு வந்து பிளாக் ஆகிட்டு.
අතේනා සීනියා අඟට වගේ අගන සීනියා කියම අගන අතේනා අරිසි බෑ අතන්
இல்லை
இல்லை அடிக்க தேவையில்ல. இல்லை நீ நான் எப்படின்னா இந்த அரிசி பேக்.
தீபன் தீபன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பொதியானது உலக தமிழ் மாணவர் ஒன்றியத்தினூடாக நுவரெலியா பகுதியிலே அநேகமான இடங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அதில் ரெண்டு கிலோ பேக் பெக் பண்ண அரிசி ரெண்டு பொதியும், மாவு ரெண்டு கிலோ பெக் பண்ண ஒரு பொதியும், அது சீனி, அதே போல் பருப்பு, டிவிபி, நூடுல்ஸ், நெலிபன்மா, அதே போல் இன்னொரு ஒரு பேக்கில் இருக்குது. அதில் சிறுவர்களுக்கான சுகாதார சம்பந்தமான சில பொருட்கள், பெண்களுக்கான சில பொருட்கள் இருக்கிறது. அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து உலக தமிழ் மாணவர் ஒன்றியத்தினூடாக இந்த மாவா டேம் பகுதியில் இருக்கிற எண்பத்தைந்து குடும்பங்களுக்கு, வறிய பிள்ளைகளுக்கு உங்களுடைய பாதைகள் சீரமைக்கப்படாதது நிமித்தம் பாதிக்கப்பட்டிருக்கிறபடினாலே உங்களுக்கான பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சந்தோஷமாய் இந்த நாட்களில் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இதை கொண்டு உங்களுக்கு தேவையான காரியங்களை செய்து கொள்ள முடியும். ரொம்ப நன்றி. இதுக்கு உதவி செய்த நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் அந்த டேம் பிரதேசம், அதாவது மஹோவா டேம் பிரதேசத்தில் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட இருக்கிறதான எண்பத்தைந்து குடும்பங்களுக்கு உலக தமிழ் மாணவர்கள் ஒன்றியத்தினூடாக செய்கிறதான இந்த உலர் உணவு பொதிக்காகவும், அதே போல் உடைகள் மற்றும் அவங்க இந்த நேரத்தில் கஷ்டப்பட்டு நடந்து வந்து இந்த நேரத்தில் அவங்களுடைய பொதிகளெல்லாம் எங்களோடு கூட தூக்கிட்டு வந்து எங்களுக்கு உதவி செய்தமைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
மாணவர்கள்
ஆனால் இந்த நன்றிங்கிறது வந்து எங்களால் உங்களுக்கு வார்த்தையால் மாற்றி சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு சொன்னால், மனுஷனுக்கு அத்தியாவசியமானது உணவு, உடை, நீர், இது முக்கியம்தான். ஆனால் அதில் முக்கியமானது உணவு தான். அந்த உணவை கொடுக்கறதுக்கு வந்து எல்லாரும் வந்து இருக்கிறவங்க கூட யோசிப்பாங்க. அநேகமான பணம் வச்சுக்கிட்டு அநேகமாக இருக்கிறவங்க கூட யோசிப்பாங்க எப்படிடா கொடுப்போம்னு சொல்லி. ஆனால் எங்களுக்காக உங்க கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு உள்ளம் அவங்களுக்கு கடவுள் அவங்களோட உள்ளத்துல பேசுனதுக்காக நாங்கள் இந்த உலக தமிழ் அந்த மாணவர் ஒன்றியத்துக்கும் நன்றி சொல்கிறோம். அதே போல் எங்கள் மத்தியில் இருக்கிறதான பாஸ் நிக்சன் அவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். அதே போல் எங்களோட உங்களோடு கூட வந்து ஆசிரியர் மோகன் அவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த இடத்துல உங்கள் பேர்லாம் எனக்கு சில வேளை தெரியாது. அதனால இதுக்கு உதவி செய்த ஒவ்வொரு, அதாவது ஒவ்வொரு யாராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரையும் கடவுள் ஆசீர்வதிக்கணும். அவங்க பேர் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த வேலையில இந்த எண்பத்தஞ்சு குடும்பம் சார்பாகவும் சிறு பிள்ளைகள் சார்பாகவும் பாதிக்கப்பட்ட சிறியோர் பெரியோர் நோயில உள்ளவங்க இருக்கிறாங்க. இங்கே பணியை போக முடியாம ஸ்கூலுக்கு போக முடியாதவங்க இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பாராம நீங்க உங்களோட கஷ்டத்துக்கு மத்தியில நீங்க வந்து செய்த செய்த இந்த நன்மைக்கு கடவுள் அதற்குரிய பலனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கடவுளையும் பிரார்த்திக்கிறோம். உங்க எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் எங்களுடைய சார்பாக. Thank you, thank you.
இந்த உணவுகளை தேடிக்கொண்டு வந்த அலை அனைத்து இளைஞர்களுக்குமே எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் இந்த மக்கள் வந்து இப்படித்தான் இப்படித்தான் இந்த பொருட்களை எல்லாத்தையும் மேலே கொண்டு செல்வார்கள். நாங்களும் இப்படித்தான் மேலே பொருட்களை இப்படித்தான் கொண்டு போனாங்க. போய்க்கல சரியாக கஷ்டப்பட்டு தான் கொண்டு போனாங்க.
இப்போ எல்லாமே யாழ்ப்பாணம். கட்டையனை பார்த்தா எப்படி யாழ்ப்பாணம் சொல்ல மாட்டாங்க. யாழ்ப்பாணம்.
வேறு யாரும் தெரியுமா?
பெண்களுக்கு
சார்,
எங்களோட படிகளோட நிற்கிறேன். எங்களோட படிகள் வந்து மலையகத்து படிகள். இவங்களோட வந்து நாங்கள் வந்து எங்களோட டீமில் வந்து இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. இதில் வந்து நல்லா பொடிகள் வந்து நல்லா பாட்டு பாடுவாங்க. அவங்களோட சேர்ந்த ஒரு சின்ன பாட்டு ஒன்று பாடுவோம்.
உன்னைத்தான் நினைக்கையில ராத்திரி தூக்கம் இல்ல, கண்ணு ரெண்டு கலங்குதடி, உறவுக்கு கை கொடடி. உன்னைத்தான் நினைக்கையில ராத்திரி தூக்கம் இல்ல, கண்ணு ரெண்டு கலங்குதடி, உறவுக்கு கை கொடடி. தினசரி ராத்திரியில் சில மணி நேரம், தினசரி ராத்திரியில் சில மணி நேரம், தூங்கும் போது கனவோடு வந்தாலம்மா, தூங்கும் போது கனவுல வந்தாலம்மா. உன்னைத்தான் நினைக்கையில ராத்திரி தூக்கம் இல்ல, கண்ணு ரெண்டு கலங்குதடி, உறவுக்கு கை கொடுடி. உனக்குன்னு பிடிச்சதால என் மனச உனக்கு தந்தேன், உனக்குன்னு பிடிச்சதால என் மனச உனக்கு தந்தேன். மனச மதிக்காம பணத்தை மதிச்சு புட்ட, மனச மதிக்காம பணத்தை மட்டும் மதிச்சு புட்ட. உள்ள அழுகுறேன் நான் வெளியில சிரிக்கிறேன், உள்ள அழுகுறேன் நான் வெளியில சிரிக்கிறேன். பணம் மட்டும் வாழ்க்கையில இன்பம் ரெண்டு உண்டு, அடியே வாழ்க்கையில காதல் தோல்வி ரெண்டு உண்டு. உன்னைத்தான் நினைக்கையில ராத்திரி தூக்கம் இல்ல, கண்ணு ரெண்டு கலங்குதடி, உணவுக்கு கை கொடுடி. எப்ப உன்னை நானும் புரிஞ்சுக்கிட்டேன், என்ன நீயும் புரிஞ்சுக்கல. உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்ன நீயும் புரிஞ்சுக்கல. ஏமன வாடுது ஓமன வாடல, ஏமன வாடுது ஓமன வாடல. ஏன் நெஞ்சு உருகுது ஓ நெஞ்சா உருகல, ஏன் நெஞ்சு உருகுது ஓ நெஞ்சா உருகல. எப்ப நீ என்ன கைப்பிடிக்க போற, எப்ப நீ என்ன புரிஞ்சுக்க போற. உன்னைத்தான் நினைக்கையில ராத்திரி தூக்கம் இல்ல, கண்ணு ரெண்டு கலங்குதடி, உறவுக்கு கை போடுடி. பழைய பாட்டுன்னு சொல்றா.